நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்கள் முதல் முதல்ல பாடப்பட்ட திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்ம நாற்பத்தி இரண்டாவது திவ்ய தேசமான திருக்கோவிலூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்தில் தான் முதல் முதல்ல நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்கள் பாடப்பட்டது. இந்த திவ்ய தேசத்தில் தான் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்ற முதல் மூன்று ஆழ்வார்களும் ஓர் இரவில் இடைக்களியில் சந்தித்து பெருமாளையும் பிராட்டியையும் நேரில் இருட்டில் நெருங்கியபடி சேவித்து மூன்று திருவந்தாதிகளையும் பாடிய தலம். இது வாமன திருவிக்கிரம அவதார ஸ்தலம் ஆகும். இந்த தலத்தில் தான் மச்ச அவதாரமும் எடுத்ததாக கூறப்படுது. மேலும் பெருமாள் கோவிலில் அமைந்த துர்க்கையினுடைய ஸ்தலமும் இந்த கோவிலாக கருதப்படுது. இந்த கோவிலில் பதினோரு நிலை கோபுரங்கள் கொண்டது. இந்த இதில் இருக்கக்கூடிய ராஜ கோபுரம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரம் கொண்டது. மேலும் இது பஞ்ச கிருஷ்ணாரண்ய சேத்திரங்களில் இதுவும் ஒன்று. ஸ்ரீ சக்கர தீர்த்தம், ஆகாச கங்கை, வராக தீர்த்தம், கலவ தீர்த்தம் அப்படிங்கிற பதினாறு தீர்த்தங்களை உள்ளடக்கிய திவ்ய தேசமும் இதுதான். பெருமாள் அவருடைய சங்கு சக்கரங்களை இடம் மாறி வச்சிருக்கக்கூடிய திவ்ய தேசமும் இந்த தேசம்தான். இந்த திவ்ய தேசத்தில் நிறைய சிறப்புகள் கொண்ட இந்த திவ்ய தேசத்தை வழிபட்டு பெருமாளினுடைய அருளை நாம் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.